வாங்க வாங்க, எல்லாரும் சீக்கிரமா இறங்குங்க. வாடி பச்சையம்மா, சீக்கிரம் வா.
வரேன்க்கா.
எம்மாடி மருமகளே, வண்டியில இருக்க பொருளுங்களெல்லாம் பத்திரமா எடுத்துன்னு வர சொல்லுங்கம்மா. அத்தை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் கொஞ்சம் ஓரமாக உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அப்புறமா உங்களை பொங்கல் வைக்கிறதுக்கு கூப்பிடுறேன்.
இப்பா ராகவா, மல்லிகை சாமான் எல்லாத்தையும் மண்டபத்துக்கு பின்னாடி இறக்க சொல்லுப்பா. கோயில் பின்னாடி பக்கம் இருக்குதே அந்த மண்டபத்துலயாப்பா? ஆமாப்பா, மண்டபத்துள்ள மல்லிகை சாமான் இறக்கிடு. அங்கிருந்து பின்னாடி நம்ம பொங்கலை வச்சுக்கலாம். ஆ சரிப்பா, அது எல்லாத்தையும் நான் இறக்கி வச்சுறேன்.
ஏங்க, அப்போ நம்ம போய் அங்கே ஓரமாக உட்காருவோமா? அவங்க எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு நம்மளை வந்து கூப்பிடுவாங்க.
ஆ சரி பார்வதி.
அடியே பச்சையம்மா, நீயும் வா போலாம்.
இல்லக்கா, நானும் உங்களுக்கு உதவியா இருக்கிறேனே.
அடியே, நீ என்ன பதினாறு வயசு மங்கையா? வாடி வந்து ஓய்விடு, அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க.
சரிக்கா.
கவிதா.
ஆ சொல்லுங்க.
நம்ம அங்கிருந்து கொண்டு வந்த சமையலுக்கான பாத்திரத்தெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு போங்க. மீதி பொருளுங்களெல்லாம் நாங்க தூக்கிட்டு வரோம்.
ஆ சரிங்க. ஏங்க அப்புறம் தண்ணி கேனெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஆ சரிம்மா, எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வர சொல்றேன். நீங்க முதல்ல சமையலுக்கு தேவையான பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு போய் வைங்க.
ஆ சரிங்க. மாடி கவிதா. அத்தை, என்னத்தை திருப்பி வந்துட்டீங்க? எம்மாடி, நம்ம கோயில் வழக்கப்படி கோயிலில் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி குளத்துல முங்கி எழுந்துட்டு தானே பொங்கல் வைக்கணும். அட ஆமா அத்தை, நானும் மறந்தே போயிட்டேன் பாருங்களேன். நல்ல வேலை எனக்கு ஞாபகம் இருந்தது. சரிம்மா, குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு குளத்துக்கிட்ட வந்துடு. நாங்கள் போய் சும்மா ரெண்டு முங்கு முங்கிட்டு மண்டபத்தில் காத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க அத்தை.
கவிதா.
ஆ என்னங்க?
எல்லா திங்ஸையும் நாங்க எடுத்துட்டு வரோம். அம்மா குளத்துக்கிட்ட போக போறேன்னு சொல்றாங்க, வயசானவங்க. நீயும் வள்ளியும் கூட போயிருங்க.
ஆமாங்க, இதை நானும் யோசிச்சேன்.
சரிம்மா, நீ அம்மா கூட போ, நானே எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை, வாங்க போவோம். ஆ சரிம்மா, வா போவோம்.
அக்கா, இந்த பானைய குங்கும மஞ்சள் வைக்காம அப்படியே வச்சிருக்கீங்களே, ஏங்கா மறந்துட்டீங்களோ?
இல்லை பச்சையம்மா, இதில் நாங்கள் சமைச்சிட்டு அதை வேற பாத்திரத்தில் மாற்றிட்டு சாமிக்கு படைப்போம். அதனால தான் இதில் எதுவும் வைக்கல. அது மட்டும் இல்லை, அடுப்பில் வைக்கிற பாத்திரம் பார்த்தியா, கறி பிடிச்சா குங்குமம்லாம் கருப்பாக மாறிடும். அது ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக இருக்கும்.
அப்படியா, சரிக்கா.
ஆமா, உன் மருமகளை எங்கடி ஆளே காணோம்? வண்டியில கூட நான் பார்த்த மாதிரி இல்லையே.
அது ஒண்ணும் இல்லக்கா, அவங்க அப்பாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால போயிருக்கா.
அப்படியா, சரி சரி.
அதான் நான் வந்திருக்கனே, அவளுக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு போறேன்.
சரிடி, உன் மனசு போல எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத. எம்மாடி கவிதா, பசங்கெல்லாம் எங்கம்மா, என்னம்மா பண்றாங்க? அத்தை, அவங்களாம் மண்டபத்தில் இருக்காங்க அத்தை. இப்போதான் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்தாங்கல்ல, அதனால அங்கே காத்தார உட்காந்துருக்கோன்னு சொன்னாங்க. ஆமா, கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் ஏன் அத்தை தரையில் உட்காந்துருக்கீங்க? இருங்க, நான் போய் பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துட்டு வரேன், அதை கீழே போட்டு உட்காருங்க. அம்மாடி கவிதா, நாங்கள் இங்கே சின்ன சின்ன கல்லுங்க இருந்தது, அதை போட்டு தான் உட்காந்துருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. வள்ளி நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணிட்டா, சுத்தமாக தான் இருக்கு. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இப்படியே இருக்காரு. இருந்தாலும் தரையில் சில்லுன்னு இருக்கோம்ல அத்தை. எம்மாடி பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த இயற்கையான காற்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல, நான் இப்படி உட்கார்ந்து இந்த இயற்கையெல்லாம் ரசிக்கிறதே எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்குதுமா. ஆமாத்தே, இங்கே வர சுத்தமான காற்று, இந்த சுற்றுச்சூழல்லாம் பார்க்க எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம என்னதான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தாலும் இந்த இடம் அங்கே இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல அத்தை? ஆமாம், நம்ம ஊரை விட இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஆமாம்மா, இந்த கோயில் எல்லைக்குள்ள காலை வச்சதும் எனக்கு மனசுக்கு ஏதோ சந்தோஷமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி தோணுது.
அம்மாடி வள்ளி, இந்த கோயில்ல கால் எடுத்து வச்சுட்டல்ல, ஒரு ரெண்டு பசங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுப்ப.
ஐயா, எனக்கு என் பசங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஆசை தான். ஆனால் பெரிய இடம் அமையணும்லாம் எனக்கு ஆசை இல்லை.
ஏம்மா ஏன் அப்படி சொல்ற?
ஐயா, பணம் இருக்கிற இடம் எப்பவுமே கொஞ்சம் ஆபத்தானதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும் ஐயா. எனக்கு அதுக்கு மேலே வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது? பணம் காசை விட நல்ல மனுஷாளுங்க தான் முக்கியம்.
வள்ளி, ஆனா உன் மனசு ரொம்ப சுத்தம் வள்ளி. உன் மனசுக்கு ஏத்த மாதிரி எல்லாமே நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதம்மா.
உங்கள் ஆசீர்வாதம்லாம் இருக்கும்போது நான் எதுக்கு ஐயா கவலைப்பட போகிறேன்? நீங்களாம் இருக்கீங்கல்ல, நீங்களாம் என் பிள்ளைங்க வாழ்க்கையை பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது.
ஆ, அவங்களும் என் பேரன் பேத்திங்க தான். அது எப்படி அவங்கள விட்டுருவோம் நாங்க?
ஆமா, இந்த ராஜி எங்க போனா? அத்தை, அவங்க அவங்க அண்ணன் கூட பேசிட்டு இருக்காங்க. என்னது, அண்ணன் கூட பேசிக்கிட்டு இருக்காளா? அத்தை, அவங்க குழந்தைங்க அவங்க ஃபேமிலி மொத்தமே தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கே தான் அவங்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களாம்மா, ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோன்னா அவங்க தானம்மா ஒரு மருமகளா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும்.
அதை விட்டுட்டு குடும்பத்தோட கூடி அமக்கலம் பண்ணிட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தா இந்த வேலையெல்லாம் யாரும்மா பார்க்கறது?
அம்மாடி சரி விடு, அவ உட்காந்து பேசுனா பேசிட்டு போறா.
என்னங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளும் இந்த வீட்டு மருமக தானே, அவளுக்கும் இந்த கோவில்ல எல்லா உரிமையும் இருக்குல்ல. பின்ன என்ன, வந்து பொங்கலை வைக்க வேண்டியது தானே.
எம்மாடி பார்வதி, பேரன் பேத்திங்கெல்லாம் இருக்குங்கல்ல, அவங்க கூட பேசிக்கிட்டு ஜாலியா இருப்பா. அவளை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு தொந்தரவு பண்ற?
ஏங்க என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பிள்ளைங்களும் அவளும் ஒன்னா, அவளும் இந்த வீட்டோட மருமக தானே. எதுலேயுமே கலந்துக்காம ஓரமா ஒதுங்கி ஒதுங்கி நின்னா என்ன அர்த்தம்? பிறந்த வீட்டை மட்டும் பார்த்தா போதாதுங்க, புகுந்த வீட்லயே எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும். அவளை என்னமோ நம்ம கொடுமை பண்ற மாதிரியும் அடைக்கலம் தேடி அண்ணனை தேடி போயிருக்க மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ. ஏங்க இது வரைக்கும் அவங்க அண்ணனை பார்த்ததே இல்லையாக்கும்.
ஏண்டி எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
இன்னும் என்னங்க, கோவிலுக்கு வந்தா கோயில்ல என்ன பண்ணோம் ஏது பண்ணோம்னு கேட்டு கேட்டு எல்லாத்தையும் பண்ணணும். நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. ஏதோ விருந்தாளிகளை கூட்டிட்டு வந்து சுத்தி பார்க்குற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ. ஆஹா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. எம்மாடி வள்ளி, பெரியம்மா சொல்லுங்க. நீ போய் அந்த ராஜி எங்க கூட்டிக்கிட்டு வா, நான் கூப்பிடுறேன்னு சொல்லு. ஆ சரிம்மா, நான் வர சொல்றேன். எவ்வளோ ஒரு தைரியம் பாத்தியா அவளுக்கு. இப்ப பேசி என்ன பிரயோஜனம், முதல்ல இருந்தே அடக்கி வச்சிருக்கணும். அதை தான் அதை தான் நான் பண்ண மறந்துட்டேன். அதை பண்ணியிருந்தேனா இப்போ இவ ஒழுங்கா எனக்கு பயந்து அடங்கி உடங்கி இருந்திருப்பா.
பார்வதி வேணாம், பிரச்சனை எல்லாம் பண்ணிக்காத.
என்னங்க நீங்க சும்மா இருங்க. இப்படியே நம்ம ஏன் கேட்கணும், நம்ம எதுக்கு சண்டை போடணும்னு தான் ஒன்று ஒன்றா விட்டு கொடுத்துட்டே போய்கிட்டு இருக்கோம். இந்த கவிதாவும் நம்ம மருமக தானே, அவ என்ன பொறுப்பா வேலையை எடுத்து செய்யறா. அந்த மாதிரி ஒரு நாளாவது அவ இருந்திருக்காளா?
ஏக்கா கோவப்படாதீங்கக்கா.
அடி போடி இவள, இவ பண்றதுல எனக்கு தலைவலியே வந்துரும் போல. அத்தை எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க அத்தை, அதை கூட்டிட்டு வர வள்ளி போயிருக்கால, வந்துருவாங்க. நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகாம பொறுமையா இருங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா அத்தை? நான் வேணா காஃபி போட்டு கொடுக்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை, இந்த ரெண்டே நிமிஷத்துல வந்துடுறேன். மம்மி இது என்ன மம்மி கோவில்? இங்க இருக்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு பிடிக்கல மம்மி. இங்க கூட்டிட்டு வந்து எப்படி உட்கார வச்சிருக்கீங்க? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. வாங்க வேன்லயாச்சும் போயிருக்கலாம். ஆமா, எனக்கு கூட இந்த இடம் சுத்தமா பிடிக்கவே இல்லை.
பூஜா,
என்ன டாடி?
அவங்க கோவிலுக்கு வந்திருக்காங்க. இது அவங்களோட குலதெய்வம் கோவில், நம்மள கூட கூட்டிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா இந்த இடத்தெல்லாம் போய் சுத்தி பாருங்க. இயற்கையான காத்து, இயற்கையான குளம், எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? போய் சுத்தி பாருங்க.
டாடி, இங்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த இடத்த பார்த்தாலே ஹைஜீனிக்காவே தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பூஜா, மத்தவங்க கேட்டா தப்பா நினைச்சுப்பாங்க. உங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கமா போய் சுத்தி பாருங்க. அருண், ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போப்பா, போய் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டு. அவங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, நீ தானே பொறுப்பா கூட்டிட்டு போய் சுத்தி காட்டணும்.
ஆ ஓகே டாடி, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஐஷு, பூஜா ரெண்டு பேரும் போங்க.
மம்மி நான் போட்டுமா? போயிட்டு வா ஐசே, நல்லா சுத்தி பார்த்துட்டு வா. இங்க ரொம்ப அழகா இருக்கும் இடம்லாம் பார்க்கறதுக்கு. போங்க போங்க. ம், அப்படி இந்த ஊருக்குள்ள என்னதான் இருக்குன்னு நானும் போய் பார்க்கறேன். பூஜா வா போலாம். அருண் போலாமா? என்னண்ணா இதுங்க சும்மாவே சிலுத்துக்குதுங்க.
புது இடம்லாமா அப்படிதான் இருக்கும். அவங்க சிட்டிலே வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வில்லேஜ் கொஞ்சம் பழகணும்.
ஏண்ணா இவ்வளோ நாளா இதே ஊர்ல தான் இருக்கிறோம், இன்னும் பிடிக்கல பிடிக்கலன்னா இதுங்களை இங்க கட்டி குத்தா எப்படி வாழுங்க?
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும், அவங்களா மனசு மாறி ஏத்துக்கிட்டாதான் உண்டு.
எனக்கு இதுங்களை பார்த்தா பயமா தானே ஆகுதே. என் பொண்ணா சிட்டிக்கு போய் வாழ்வா அர்ஜுன் கூட. உங்க பசங்க தான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
அருணை எங்க கூட கூட்டிட்டு போயிடுவோம். எப்படி இருந்தாலும் பூஜாக்கு இங்க தானே வாழணும். அதுக்காக அவ இந்த சூழலெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமா தங்கச்சி, அதெல்லாம் விடு. நீ ஏதோ பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னியே, அது என்ன பிளானு?
அது வந்துண்ணா ராஜியம்மா உங்களை பெரியம்மா கூப்பிடுறாங்க. ஏண்டியா கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இருக்காதா? ஏம்மா நான் என்ன பண்ணேன், எதுக்கு என்ன திட்டுறீங்க? பின்னண்ணா வீட்டு வேலைக்காரி தானே நீ, நாங்கள் இப்படி பேசி நிற்கும் போதே நடுவில் வந்து நிப்பியா? ஏன் உன் முதலாளி அம்மா டீசென்ட் என்னன்னா சொல் தரலையா உனக்கு? அம்மா நீங்கள் பேசுறது எதுவும் என் காதில் விழலை, நான் தற்செயலாக தான் வந்தேன். பாரு, எப்போ வந்தாலும் எப்படி வந்தாலும் அங்கிருந்து தூரத்துல இருந்து கூப்பிட பழகு. ரூம்ல இருந்தா கதவை தட்டிட்டு வரணும், தூரத்துல நின்னுந்தா கூப்பிட்டுட்டு வரணும். இதெல்லாம் உங்க முதலாளி அம்மா உனக்கு சொல்லி தரலையா? எதுக்குமா இப்படி தேவையில்லாத வார்த்தைலாம் சொல்றீங்க? வெட்ட வெளியா இருக்கு, இதுல நான் எங்க போய் கதவை தட்டுறது? என்னடிய காமெடி பண்றியா? அச்சு பல்லுகளெல்லாம் வச்சிருவேன். இங்க பாருங்கம்மா, பெரியம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வந்தேன். தேவையில்லாத வார்த்தைங்களை வச்சு பேசாதீங்க. சீக்கிரமா வருவீங்களாம், கூப்பிட சொன்னாங்க, கூப்பிட்டுட்டேன், நான் கிளம்புறேன். மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியுதா பாரு. பாத்தியாண்ணா, ஒரு வேலைக்காரி எப்படி பேசிட்டு போறா பாத்தியா?
கவனிச்சுட்டு தான் இருக்கேன் ராஜி. இந்த டைம்ல நம்ம எதுவுமே பேச முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்ப நம்ம யாருன்றதை காட்டணும். விடு, பாத்துக்கலாம். நேரம் வராமையா போயிட போகுது.
நம்மளுக்கான நேரம் வந்துச்சுன்னா இவளுங்கெல்லாம் அவ்வளோதான். என் கையில சிக்கின பொம்மை மாதிரியே ஆட்டி படைச்சிருவேன்.
சரி சரிம்மா, அந்த அம்மா ஏதோ கூப்பிடுறாங்களா, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. இல்லைன்னா அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கிட்டு போறாங்க.
ஆமா, அந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, சும்மா நம்ம உயிரை வாங்குறதே வேலையா போச்சு. சரிண்ணே, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுன்னு வரேனே, நீ இங்கேயே உட்காந்து நேரு, இல்லை பசங்க அங்கே போய்க்கிறாங்களே அவங்க கூட போ.
ம் சரிம்மா, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ வரேண்ணே.
தே கூப்பிட்டீங்களா?
ஏம்மா உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? அப்பதான் மேடம் வருவீங்களோ?
நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுன்னு போலான்னு வந்தேன்.
நீ எதுக்காக கோவிலுக்கு வந்த? சுத்தி பார்க்க வந்தியா?
சாமி கும்பிட தான் அத்தை வந்தேன். எது கோயிலுக்கு வருவாங்க உங்களுக்கு தெரியாதா?
இந்தாடிம்மா, நாங்களும் சாமி கும்பிட தான் வந்தோம். பின்ன என்ன சாவகாசமா தங்கி இருந்து சாப்பிட்டு போறதுக்கா வந்தோம். கோவிலுக்கு எதுக்கு வருவாங்க? சாமி கும்பிட தான் வருவாங்கன்னு தெரியுதுல்ல. அங்கிருந்து இங்க வரைக்கும் கிளம்பி வந்துட்டு அவங்க கூட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, ஏன் உனக்கு வேற வேலையே இல்லையாக்கும்?
எத்தே என்ன வேலை அத்தை இருக்குதே? பொங்கல் வைக்கிறதே நீங்க வச்சுன்னுக்கிறீங்க. பொருளுங்களா பசங்க எத்தனை போய் அடுக்கி வச்சுட்டாங்க. இனிமே பூசாரி வந்தாருன்னா அவரு தான் அம்மனை சுத்தம் பண்ணி அபிஷேகம் பண்ற வேலைலாம் அவரோட தான். இல்லை எனக்குன்னா வேலை அத்தை இருக்குதே? பொங்கல் வச்சதும் சாமியை கும்பிட்டே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே?
ஆமா ஆமா, நீ வந்து சாவகாசமா சாமியை கும்பிட்டு ஜாலியா வீட்டுக்கு ஓடுறதுக்கு தான் உனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தோமா. ஏண்டி தெரியாம தான் கேட்குறேன், கோவிலுக்கு வந்தா என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? உன்னை ஒரு ஆளுங்களை அமுச்சு கூட்டின்னு வர வர சொல்லணுமோ?
ஏன் தே கோவப்படுறீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க தே, நான் செய்கிறேன்.
அப்படியா, சரி. நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு பயன்படுத்த தண்ணி கொஞ்சம் வேணும். அங்க ஒரு ஆறு தெரியுது பாரு, அங்க போய் பானையில தண்ணிய கொண்டு வா.
எத்தே என்னத்தே இப்படி சொல்றீங்க?
ஆமா, நீ என்ன பெரிய மனுஷி மாதிரியா நடந்துக்கிற? நானும் இவ்வளோ நாளா ஏதோ போனா போட்டோம் போனா போட்டோன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயும் நான் விட்டேனா சரியா இருக்காது. ஒரு மாமியாரா உன்னை திருத்துற வேலை என்னோடது. போ போய் அந்த இருக்கு பேர் அந்த குடம், அதுல போய் ஒரு பதினஞ்சு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு வா.
என்னது பதினஞ்சு குடமா?
ஆமா, இத்தனை பேர் வந்திருக்கோம்ல, எல்லாருக்கும் தண்ணி வேணும்ல.
இவ்வளோ தண்ணியில என்னால் தனியாக எடுக்க முடியாதத்தே. கவிதாவையும் வள்ளியும் துணைக்கு அனுப்புங்களேன்.
அவளுங்க கோயிலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண போயிருக்காளுங்க. அதனால தண்ணி இப்ப நீ தான் எடுத்துட்டு வரணும், போ.
ஆ சரிதே. கிழவி இந்த வயசுலயே என்னை எப்படி பண்ணுது பேர் தானே என் சொந்த மாமியாரா இப்படிலாம் பண்ணுது? எம்மம்மா அம்மாம்மா நான் பண்றது எல்லாம் என் தலையேத்து. என் அண்ணன் புள்ளைக்கு மட்டும் உன் பேத்தியை கட்டிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் குடுமிலாம் என் கையில. அப்புறம் பாத்துக்கிறேன் என்னை எப்படி இந்த மாதிரி அடக்கி உடக்கி வைக்கிறீங்கன்னு. கூடிய சீக்கிரத்துல நான் நினச்சது எல்லாமே நடக்கும். அப்ப இருக்குது உங்களுக்கெல்லாம் இந்த ராஜி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.